நமச்சிவாயம் நமச்சிவாயம். நம்ம இப்போ ஒரு எதை பற்றி இந்த பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், உலகத்திலேயே நாலு மலைக்கு நடுவில் இருக்கிற ஒரு பதினெட்டு சித்தர்கள் ஆலயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான ஒரு ஆலயங்கள், அதாவது நாதகிரி, வேதகிரி, மங்களகிரி, சங்ககிரி, இந்த நாலு கிரிக்கும் நடுவில் தான் ஸ்ரீ யோக சித்தர் திருத்தலம் வெள்ளிக்குட்டை. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெப்படையிலேருந்து உள்ளே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த கோயிலுக்கு வரணுன்னா பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதாவது நம்ம வெளிப்புறமாக தான் இருக்கும். இந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு சித்தர்கள் இருக்கிறாங்க. அதுபோல் பார்த்திங்கன்னா காகபூஜன், பகலாதேவி, வராகி பார்த்திங்க அப்படின்னா இங்கே பதினோரு அடியில் இருக்காங்க. பஞ்சமுகி வராகின்னு எரும வாகனத்தில் இங்கே இருக்கிறாங்க. அதுபோல் பிரித்திங்கிரா தேவி இங்கே அஞ்சு முகம் கொண்டு சிம்ம வாகனத்தில் சர்வேஸ்வர், பிரித்திங்கிரா, அதுபோல் பார்த்திங்கன்னா நரசிம்மர் அப்படின்னு மூன்று முகம் ஒரு உடல் கொண்டு இருக்கிறாங்க. இந்த ஆலயத்தில் இந்த திருப்பணிகள் நடந்துகிட்ருக்கு. பதினெட்டு சிவாலயம், சித்தர்களினுடைய சிவாலயம் இங்கே இருக்குது. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா சித்தர்கள் பூஜை நடக்குது. இங்கே யாகம், அபிஷேகம், அன்னதானம் அப்படின்னு இதில் வந்து எல்லா மக்களுமே வந்து நிறையா பயன்பெறுறாங்க. அவங்கவுங்களோட கோரிக்கையும் நிறைவேறிக்கிட்டே இருக்குது. இதுவரை பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான பேர் இங்கே வந்து போயிட்டுருக்குறாங்க. இதில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தான் இங்கே விசேஷம், நாலரை விட்டு ஆறில். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த விசேஷத்தில் எல்லா மக்களுமே வந்து கலந்து பயன்பெறுறாங்க. அது மாதிரி தோஷங்கள் இருக்கிறவங்க எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும், நம்ம குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே ஒரு வழிபாடு இருக்குது. அந்தந்த உங்கள் நீங்கள் இருக்கிறீங்கன்னா பார்த்துட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு சித்தர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நாம் வந்து அந்த இதில் போய் ரெண்டு வாழைப்பழம், ரெண்டு பத்தி குச்சி, ஒரு இனிப்பு, ஒரு மாலை போட்டு அந்த வாரம் நாலரை விட்டு ஆறு வழிபாடு பண்ணணும். இந்த வழிபாடு பதினெட்டு வாரம் தொடர்ந்து பண்ணையில் மாறும், நமக்கு நினச்ச காரியம் நிறைவேறுது. இப்படி நிறைய ஆயிரக்கணக்கான பேர் இங்கே வந்து நிறைவேற்றிட்டு போகிறாங்க. அதுபோல் தோஷம் இருக்கிறவங்க, ராகு தோஷம், கேது தோஷம், இந்த மாதிரி எந்த தோஷங்கள் இருந்தாலும் அதுக்கு இங்கே பரிகார ஸ்தலம்னு இருக்குது. அதில் ஒரு பதினெட்டு தெய்வங்களுக்கு மத்தியில் பார்த்திங்கன்னா அரசு வேம்பு அந்த மத்தியில் வச்சுருக்கிறாங்க. அதுபோல் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லாருமே வந்து இந்த ஆலயத்துக்கு பயன்பெறணும். அதுபோல் எல்லாரும் நினச்ச காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரே ஸ்தலம் இந்த யோக சித்தர் திருத்தலம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ஸ்தலத்தினுடைய இன்னும் பல ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. அந்த ரகசியத்தை உங்கள்கிட்ட நான் தொடர்ந்து பகிர்ந்துக்கிறேன். நமச்சிவாயம், நமச்சிவாயம்.